இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 46 முதல் 50 முடிய. அக்காலத்தில் தங்களுக்குள் பெரியவர் யார் என்ற விவாதம் சீடர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களின் எண்ணங்களை அறிந்து ஒரு சிறு பிள்ளையை எடுத்து தம் அருகே நிறுத்தி அவர்களிடம், இச்சிறு பிள்ளையை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பியவரையே ஏற்றுக்கொள்கிறார். உங்கள் எல்லாரிலும் சிறியவரே பெரியவர் ஆவார் என்றார். யோவான் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, ஒருவர் உமது பெயரால் பேய் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். இயேசு அவரை நோக்கி, தடுக்க வேண்டாம், ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், இயேசுனுடைய சீடர்கள் மத்தியிலே தங்களுக்குள் பெரியவர் யார் என்ற விவாதம் எழுகிறது. இந்த சீடர்களுடைய பின்னணியை பார்க்கிற பொழுது அவர்கள் ஒரு சிலர் கல்வி அறிவு பெற்றவர்கள் இருக்கிறார்கள், ஒரு சிலர் வசதி படைத்த குடும்பத்தை சார்ந்தவர்களாய் இருக்கிறார்கள், இன்னும் ஒரு சிலர் சாதாரண மீன்பிடி தொழிலை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்படி பல்வேறு பின்னணிகளை கொண்ட சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய மக்களைத்தான் ஆண்டவர் இயேசு தன்னுடைய திருத்தூதர்களாய் தேர்ந்தெடுக்கிறார். ஒரு காலத்தில் இவர்கள் ஏழை எளியவர்கள், இன்னும் பாவிகள். இப்பொழுது ஆண்டவர் இயேசுவோடு பயணிக்கிறார்கள். அவர் செய்யக்கூடிய புதுமையை பார்த்து, அவருடைய போதனையை கேட்டு மக்களெல்லாம் இயேசுவுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பை, மரியாதையை இந்த சீடர்களுக்கும் கொடுக்கிறார்கள். ஒருவேளை இயேசுவுக்கு கிடைக்கக்கூடிய இந்த மரியாதையையும் மதிப்பையும் பார்த்து இயேசுவுக்கு பின் யார் அந்த தலைவராக இருப்பது, யார் இந்த சுகத்தையெல்லாம் அனுபவிப்பது என்ற ஆசை அவர்களுக்குள்ளாய் வந்திருக்கலாம். எனவேதான் தங்களுக்குள்ளாக ஒரு போட்டி வருகிறது, யார் பெரியவர்.
இன்றும் இயேசு கிறிஸ்து வாழ்ந்து 2000 ஆண்டுகளை கடந்தும் இன்றும் இந்த போட்டி என்பது நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறது, நாம் வாழும் தெருக்களில் இருக்கிறது, நாம் பணி செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிறது. இப்படியாக இந்த சமூகத்தில் எங்கும் போட்டி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. யார் பெரியவர்? இந்த போட்டி என்பது மனிதனுடைய இயல்பாக இருந்தாலும் கூட இது எப்பொழுது தவறாக மாறுகிறது என்று சொன்னால், இந்த போட்டியிலே எவர் ஒருவர் தன்னை பெரியவராக காட்டிக்கொள்ள தவறு செய்கிறாரோ அங்கேதான் ஆண்டவருடைய கண்டன குரல் எழுகிறது. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று எத்தனையோ நபர்களை பார்க்கிறோம். தங்களுடைய பதவிக்காக, அதிகாரத்திற்காக மக்களை சுரண்டுகிறார்கள், மக்களை கொலை செய்கிறார்கள், மக்களை அழித்து ஒழித்து கொண்டிருக்கிறார்கள். நாம் கூட பல நேரங்களில் நம்முடைய சுயநலத்தினால், நம்முடைய பேராசையினால் நாம் பதவியை அனுபவிக்க வேண்டும், நாம் பெரியவராக இருக்க வேண்டும் என்பதற்காக மற்றவருடைய பெயரை கெடுக்கிறோம், மற்றவர்களை காயப்படுத்துகிறோம், மற்றவர்களை குறித்து இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லி ஒரு களங்கத்தை ஏற்படுத்த நினைக்கிறோம். இப்படியாக பிறர் பெயரை கெடுத்து பிறரை தாழ்த்தி நம்மை பெரியவராக நாம் காட்டிக்கொள்ள நினைத்தால், நாம் இப்படியாக ஒரு பேராசையோடு இருந்தால் ஆண்டவர் நம்மை பார்த்தும் சொல்லுவார், ஐயோ உங்களுக்கு கேடு என்று. இப்பொழுது நாம் மக்களை ஏமாற்றி, மற்றவர்களை, நம்மோடு இருப்பவர்களை ஏமாற்றி பணம் சம்பாதித்து நாம் பெரியவர்களாக பெரிய பதவியில இருந்து கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு சொல்லுவாரே, இதோ உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி, அந்த உலகம் தர முடியாத அமைதியை நாம் ஒருபொழுதும் பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் தாழ்ச்சியோடு இருக்கிற பொழுதுதான் நம் உள்ளத்திலே ஒரு மன நிறைவு இருக்கும், நம்முடைய வீட்டிலே ஒரு சமாதானம் இருக்கும். ஆனால் பிறரை ஏமாற்றி வஞ்சித்து நாம் பதவியை அனுபவித்து அந்த பதவியின் வழியாய் பணம் சம்பாதித்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், மக்களை அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நம் வீட்டிலே அமைதி இருப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆண்டவருடைய பார்வையிலே தாழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களை அவர் உயர்த்துவார். அவர்கள்தான் பேறு பெற்றோர், அவர்கள்தான் சிறப்பான ஆசீர்வாதத்திற்கு உரியவர்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், ஒரு சிறு பிள்ளையை இந்த சீடர்கள் மத்தியிலே நிறுத்தி, இச்சிறு பிள்ளையை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் என்னையே ஏற்றுக்கொள்கிறார் என்று, சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று சொன்னார். இதோ நான் ஆண்டவர், நான் இறைமகன், நான் மெசியா, நானே உங்களுடைய பாதங்களை கழுவுகிறேன் என்று சொன்னால் நீங்கள் எவ்வளவு தாழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று தாழ்ச்சியை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பணிவிடை புரிவதற்காகவே ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். ஆனால் இன்று நாம் நம்முடைய குடும்பத்தில் கூட என்ன நினைக்கிறோம்?
நாம் அதிகாரத்தோடு மற்றவர்களை அடக்கி ஆளுகிற பொழுது நாம் சிறந்த தலைவர் என்று நினைக்கிறோம். நமக்கு தான் குடும்ப வாழ்க்கை தெரிந்திருக்கிறது என்று நினைக்கிறோம். அது அப்படி அல்ல. எல்லா வலிகளையும் வேதனைகளையும் பொறுமையாக ஏற்றுக்கொண்டு யார் குடும்பத்திற்காக தன்னை அர்ப்பணித்து வேலை செய்கிறார்களோ அவர்கள்தான் ஆண்டோருடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்கள், ஆசீர் பெற்றவர்கள். விவிலியத்தினுடைய வரலாற்றை எடுத்து பார்க்கிற பொழுது யாரெல்லாம் ஆண்டவருக்காக தன்னை அர்ப்பணித்து தாழ்த்தி கொள்கிறார்களோ, தாழ்ச்சியோடு இருக்கிறார்களோ அவர்கள்தான் ஆண்டவருடைய பார்வையிலே உயர்ந்து நிற்கிறார்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் பதவிக்காக அதிகாரத்திற்காக போட்டி போட்டு கொண்டிருக்கலாம். நம்மையே நாம் ஆய்வு செய்து பார்ப்போம். ஆண்டவருடைய பார்வையிலே நாம் பெரியவரா சிறியவரா? நாம் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோமா அல்லது சிறிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோமா? நம்மையே நாம் கேள்விக்கு உட்படுத்துவோம். இரக்கம் நிறைந்த ஆண்டவர் மெசியா இந்த மண்ணுலகத்தில் தாழ்ச்சியோடு மனிதராக மாட்டு தொழுவத்தில் பிறந்தார். எளிய வாழ்க்கையின் மூலமாக நற்செய்தி அறிவித்தார். நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல எளிய வாழ்க்கையின் வழியாக உயர்ந்த ஆண்டவருடைய அருளை, ஆசீர்வாதத்தை அடைவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் ஆண்டவரே, மீட்பரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும், எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் உம்முடைய பார்வையிலே பெரியவராக இருப்பதற்கு தாழ்ச்சியோடு இருக்க, எளிய வாழ்க்கை வாழ நீர் எங்களை ஆசீர்வதியும். பல நேரங்களிலே நாங்கள் சுயநலத்தோடு பேராசையோடு பிறரை அடக்கியாள நினைத்திருக்கிறோம். அந்த தவறுகளுக்காக மனம் வருந்துகிறோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. இதோ உம்முடைய வார்த்தையின் பொருட்டு நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே வரக்கூடிய சிலுவைகளை, துயரங்களை துணிந்து ஏற்றுக்கொள்ளவும், தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளவும், என்னாலும் உமக்கு சான்று பகரவும் நீர் இந்த நாளிலே எங்களை ஆசீர்வதியும்.
நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் தொடும். பய உணர்வுகளிலிருந்து மன உளைச்சலிலிருந்து இந்த நோயாளர்களுக்கு இன்றே நீர் விடுதலை கொடுப்பீராக. இவர்களுடைய மருத்துவ செலவிற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும். ஆண்டவரே, இதோ நோயை குறித்து பயந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நீரே இவர்களை திடப்படுத்துவீராக. இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் உறுதிப்படுத்துவீராக. இயேசு தெய்வமே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இதோ உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் உம்முடைய மேலான இரக்கத்தினால் விண்ணக பேரின்ப வீட்டிலே நீரே இந்த ஆன்மாக்களை சேர்த்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் செய்தருளும். இவர்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுப்பீராக. எங்கள் நாட்டிலே அன்பும் அமைதியும் சமாதானமும் மேலோங்கி இருக்கும்படியாய் செய்தருளும். ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் உம்முடைய பிரசன்னம் இருப்பதாக. கடன் பிரச்சனைகள், குடி நோய்களிலிருந்து இன்றே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மகிழ்ச்சியான செய்தியை பெற்றுக்கொள்ளும்படியாய் நீரே ஆசீர்வதிப்பீராக. உம்மால் மட்டுமே கூடும் என்று நம்பிக்கையோடு செபிக்கிறோம். இயேசு தெய்வமே, நீர் இரக்கம் நிறைந்தவர். நீர் தாழ்ச்சியோடு பணிவிடை புரிந்தது போல இதோ நாங்களும் பணிவிடை புரியக்கூடியவர்களாய் தாழ்ச்சியோடு இருக்கும்படியாய் செய்தருளும். எங்கள் உள்ளத்திலே இருக்கக்கூடிய மன கவலைகள், வேதனைகள், பய உணர்வுகள் எல்லாவற்றிலும் இருந்து இந்த நாளிலே நீர் விடுதலையை தாரும். நாங்கள் புதிய நம்பிக்கையோடு பயணிக்கும்படியான அருள் ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. என்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.